Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் ஈஸ்டர் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈஸ்டர் நாளிலே நாம் தேவனுடைய வார்த்தையை, ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தைந்தாம் அதிகாரம் அதில் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். ஈஸ்டர் அது முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர் தெழுவார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி இருபத்தைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே ஏசாயாவிலே அப்படி சொல்கிறார். மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். ஏன் இந்த உலகத்தில் வந்து கடவுள் மாம்சத்தில் வெளிப்பட்டு, தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டு மனுக்குலத்தினுடைய பாவத்திற்காக மரித்து அவர் உயிர்த்தெழ வேண்டும்? ஏன் ஒரு ஆண்டவர் இந்த உலகத்தில் மரித்து உயிர்த்தெழ வேண்டும்? காரணம் என்னவென்றால், பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ரோமர்லே ஆறு இருபத்தி மூன்றிலே நாம் பார்க்கிறோம். ஸோ ஆதி மனிதன் பாவம் செய்த பொழுது இந்த உலகத்துக்குள்ளே மரணம் வந்தது. மரணத்தினுடைய ஒரு வலிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரணமானது அது வேதனை உள்ளது. உலகத்தில் பாருங்க, மரணத்தை மனிதன் எப்படி ஏற்றுக்கொள்கிறான்? ஒரு அதிர்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறான். இந்த உலகத்தில் எல்லாருமே வாழணும் தான் ஆசைப்படுவாங்க. இந்த உலகத்தில் சாகணும்னே பிறந்த ஒரே ஒரு ஆண்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதம் சொல்லுகிறது, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும், மனிதனுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணம் என்னவென்றால் பாவம். பாவம் என்ன செய்கிறது? தேவனை விட்டு பிரிக்கிறது. ஆதி மனிதனாகிய ஆதாமும் ஏவாளும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் மனிதர்கள். ஆனால் அவங்க பாவம் செய்ததின் விளைவு ஆண்டவரை விட்டு அவர்கள் பிரிந்து போனார்கள். ஏதேனை விட்டு அவர்கள் வெளியே போனார்கள். அந்த பாவமானது தலைமுறை தலைமுறையாய் முழு மனு குலத்தையும் பாவத்துக்குள்ளே அது ஆண்டு கொண்டது. வேதம் சொல்லுகிறது, எல்லா மனிதரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்கள் ஆனார்கள். நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, இல்லவே இல்லை என்று வேதம் சொல்கிறது. அப்படி கரப்டான, எப்படி சொல்ல, முழு பாவத்திலும் எல்லா மனுக்குலமும் பாவத்தில் அடிமைப்பட்டிருக்கும் பொழுது இவர்கள் இந்த பாவத்தினுடைய சம்பளமாகிய மரணத்தை இவர்கள் அடையக்கூடாது. இவர்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும். மனிதன் இந்த உலகத்தில் உண்டாக்கப்பட்டதை எதற்கு என்றால் தேவனோடு கூட அவன் உறவாடுவதற்காக. தேவனுடைய உறவு இல்லாமல், தேவனுடைய தொடர்பு இல்லாமல் ஒரு மனிதனால் இந்த உலகத்தில் வெற்றியாய் வாழவே முடியாது. ஆகவே நாம் வாழ வேண்டும் என்று சாகும்படி பிறந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமியிலே வந்தது எதற்காக என்றால் நமக்காக பலியாக.
பாவத்தை போக்கும் கிருபாதார பலி அவரே என்று வேதம் சொல்கிறது. ஸோ நம்முடைய பாவத்தை நிவர்த்தி செய்கிற பலியாக இந்த பூமியிலே சாகும்படி இயேசு வந்தார். அவர் செத்தார், சிலுவையிலே மரித்தார். பின்பதாக மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவராக வேதம் சொல்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஐந்தில் மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லி மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படி எபிரேயர் ரெண்டு பதினாலு அப்படி சொல்லுகிறது. தம்முடைய மரணத்தினாலே மரணத்தின் அதிகாரியாகிய பிசாசானவனை அவர் ஜெயிக்கும்படியாக அவர் மரணத்தை ஜெயித்தவராய் பாதாளத்தை ஜெயித்தவராய் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அதுதான் இந்த நாள் ஈஸ்டர். ஹல்லேலூயா, ஆமென். ஸோ ஆண்டவர் ஒருத்தர் தான் சொல்றாரு, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று எட்டுல, மரித்தேன் ஆனால் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். யாராவது அப்படி சொல்ல முடியுமா? இறந்தவங்களை இறந்துட்டாங்கன்னா அதோட அவங்க பேச்சு மூச்சு எல்லாம் போச்சு. ஆனால் இயேசு ஒருத்தர் தான் சொல்றாரு, நான் மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு கூட இருக்கிறேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உனக்காக நான் உயிர்த்தெழுந்த தேவனாய் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னோடு நான் உயிரோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்கிறார். ஒரு மரித்து போன தெய்வத்தை நாம் நம்பவில்லை, மரித்து போன ஒரு தெய்வத்தை நாம் வணங்கவில்லை, மரித்து போன ஒரு கடவுளை நம்ம கும்பிடலை. நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கின தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன். ஹல்லேலூயா. இந்த ஈஸ்டர்ல மூன்று ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். முதலாவதாக ஈஸ்டர் நமக்கு எதை காட்டுகிறது, என்ன ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறது, சுட்டி காட்டுகிறது என்றால் மரணத்தின் மீது ஒரு ஜெயம். இந்த உலகத்தில் மனிதன் சின்ன அவன் விவரம் தெரிந்த வயதிலிருந்து அவனுக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய பயம் என்ன அப்படின்னா மரண பயம். பாருங்க, எபிரேயர்ல ரெண்டாம் அதிகாரம் அதில் பதினான்காம் வசனத்தை பார்க்கும் பொழுது மனிதனுக்குள் இருக்கிற ஒரு போராட்டத்தை இந்த வசனம் சொல்கிறது. ஈஸ்டர்ல இதில் ஒரு விடுதலை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். என்ன போராட்டம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா எபிரேயர் ரெண்டு பதினாலு, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார். இப்ப இயேசு கிறிஸ்து எதற்காக மரித்து உயிர் தெழுந்தார் என்றால், இந்த ஈஸ்டர்ல உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு முதல் ஆசீர்வாதம் என்னவென்றால் மரண பயத்திலிருந்து நம்மை அவர் விடுதலை ஆக்குகிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் ஒரு மனிதனுடைய மரண பயத்திலிருந்து அவனை விடுதலை ஆக்குகிறது. காரணம், மரணம் அது பாவத்தின் சம்பளம், அது பாவத்தின் விளைவு. வேதம் சொல்கிறது, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும் என்று சொல்லி. அப்போ பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். ஸோ இந்த பாவமானது மரணத்தையும் மரண பயத்தையும் கொடுக்கிறது. மரணத்தை விட மோசமானது மரண பயம்.
நீங்கள் ஆஸ்பத்திரியில், மருத்துவமனையில் நீங்கள் பார்க்கலாம், சிலர் கடைசி ஸ்டேஜில் இருக்கிறாங்க, பிழைக்க மாட்டாங்க போது அவங்கள பாருங்கள், அவங்க முகத்தில் அந்த மரண பயமானது அப்படியே களை கட்டி ஆடுவது போல் இருக்கும். அப்படியே அதிர்ந்து போய் இருப்பாங்க, பயந்து போய் இருப்பாங்க. இதைத்தான் வசனம் சொல்லுது, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படி அப்படியானார். ஹல்லேலூயா. ஆகவே பயப்படாதீங்க. மரணம் வந்து ஜெயமாய் விழுங்கப்பட்டது இந்த உயிர்த்தெழுதலின் ஞாயிறிலே. ஹல்லேலூயா. ஆகவே மாம்ச சிந்தை மரணமாயிருக்கிறது, பாவம் மரணமாயிருக்கிறது, இச்சை மரணத்துக்குள் நடத்துகிறது. யாக்கோபு ஒன்று ஐந்து சொல்கிறது, இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இந்த மரணத்தை இயேசு தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்தார். ஹல்லேலூயா, ஆமென். ஆகவே உங்களுக்கு மரணம் இல்லை. இப்போ நீங்கள் பயப்படாதீங்க. ஐயோ நான் இறந்துருவேனோ, ஐயோ என்ன நான் எவ்வளோ தவறு பண்ணிட்டேன், இந்த உலகத்தில் நான் வாழ முடியுமா, சமாதானமாக வாழ முடியுமா, எப்போ எனக்கு மரணம் வரும்? பயப்படாதீங்க. மரண மரண பயத்தில் இருக்கிறவர்களை, ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படி இயேசு உயிர் தெழுந்தார். ஆகவே பயப்படாதீங்க. நீங்க பூரண ஆயுசோட வாழுவீங்க. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். இந்த ஈஸ்டர் நாளிலே உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற முதல் ஆசீர்வாதம் மரணத்தின் மீது ஜெயம். கிறிஸ்து மரித்த போது நாம் அவரோடு மரித்தோம். கிறிஸ்து உயிர் தெழுந்த போது நாம் அவரோடு கூட உயிர் தெழுந்தோம். சிலுவையில் அவர் யாரை நினைச்சுக்கிட்டு இருந்தார்? சிலுவையில் உங்களை தான் நினைச்சுக்கிட்டு இருந்தார். சிலுவையில் உயிர் தெழும் போது யாரை அவர் நினைத்தார் என்றால் உங்களைத்தான் அவர் நினைத்தார். அவர் உங்களுக்காக மரித்தார், உங்களுக்காக உயிர் தெழுந்தார். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, மரணத்தின் மீது எனக்கு ஒரு ஜெயத்தை இந்த ஈஸ்டர் எனக்கு தருகிறது. ஹல்லேலூயா. கிறிஸ்துவோடு கூட நான் ஜெயங்கொள்ளுகிறவனாயிருக்கிறேன்னு சொல்லுங்க. ரெண்டாவதாக என்ன ஒரு ஆசீர்வாதம்? பிசாசின் மீது ஒரு ஜெயம். மார்க் பதினாறு அதில் பதினேழுல பார்க்கும்போது விசுவாசிக்கிறவர்கள் நடக்கும் அடையாளங்கள் அவன முதல் அடையாளம் என் நாமத்தினாலே அவர்கள் பிசாசுகளை துரத்துவார்கள். ஃபர்ஸ்ட் அடையாளமே அதுதான். ஏன் ஆண்டவர் முதல் ஒரு ஆசீர்வாதமா விசுவாசிக்கிறவர்களுக்கு கொடுக்கிறார்னா, அவன் தான் ஏதேனை விட்டு ஆதாமேவாளை துரத்துவதற்கு காரணமானவன். ஆதாமேவாள் ஏதேனை விட்டு துரத்தப்படுவதற்கு முக்கியமான ஆளு பிசாசு. ஆண்டவர் சொல்கிறார், அவனை நீ முதல் துரத்தணும். அதுதான் இந்த ஈஸ்டர்ல நான் உனக்கு தர்ற முதல் ஆசீர்வாதம். பிசாசின் மீது ஆண்டவர் வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா, ஆமென். வேதம் சொல்லுகிறது, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார். ஆமென், ஹல்லேலூயா. கொலோசியர் ரெண்டு பதினாலு பதினைந்தை பார்க்கும்போது அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவை ஒரு தோல்வியின் சின்னம். ஆனால் என்றைக்கு இயேசு அந்த சிலுவைக்கு போனாரோ, அதன் பின்பு உயிர் தெழுந்தாரோ, சிலுவை ஒரு வெற்றியின் சின்னமாய் மாறினது. ஹல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, பிசாசின் மீது ஒரு ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஆமென். வெளிப்படுத்துகிற விசேஷம் பனிரெண்டு பதினொன்று சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது என்றால், ஆட்டுக்குட்டியானவர் இரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஹல்லேலூயா. ஆகவே நீங்கள் யார்? நீங்கள் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் பிள்ளைகள்.
நீங்கள் சாத்தானை ஜெயிக்கிறவர்கள். உங்களிடத்திலே சாத்தான் தோற்று போகிறார். உங்ககிட்ட அவன் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்குள் இருப்பவர் சாத்தானை ஜெயித்தவர். ஹல்லேலூயா. ஸோ ஈஸ்டர்ல ரெண்டாவது பிளெஸிங், பிசாசின் மீது உங்களுக்கு வெற்றி, மரணத்தின் மீது வெற்றி. ரெண்டாவது பிசாசின் மீது. மூன்றாவது ஒன்று, அது வியாதியின் மீது ஒரு ஜெயம். ஆமென். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். ஹல்லேலூயா. வியாதியின் மீது ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்க ஏதோ ஒரு வியாதியில், ஏதோ ஒரு பலவீனத்தில் நீங்க மருத்துவமனைக்கு அலைஞ்சுக்கிட்டு மருந்து மாத்திரைகள் ரொம்ப எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த ஈஸ்டர்ல கர்த்தர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம், வியாதியின் மீது உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. பிலிப்பியர் நாலு பதிமூணு சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். ஆகவே பிரியமானவர்களே, நீங்க நம்பிக்கையை அறிக்கை பண்ணுங்க. என்ன நம்பிக்கைனா, எனக்காக இயேசு மரித்து உயிர்த்தெழுந்ததை நான் நம்புகிறேன். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து எனக்குள் இருக்கிறபடியினால், அவர் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறபடியினால் எந்த வியாதியும் என்னை மேற்கொள்ள முடியாது. இந்த வியாதியின் மீது எனக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறார். வியாதிகளை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்தார் பிரியமானவர்களே. ஏனென்றால் நீங்கள் வியாதிப்படக்கூடாது. ஸோ வியாதியின் மீது ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுக்கிறார். பாவத்தை சிலுவையிலே சுமந்தார் என பாவம் உங்களை ஆளுகை செய்யக்கூடாது. அதே போலதான் வியாதியை இயேசுவின் ரத்தம் நம்முடைய சகல பாவங்களை நம்மை கழுவி சுத்திகரிப்பது போல வியாதிகளையும் கழுவி சுத்திகரிக்கிறது. ஆகவே வியாதியின் மீது ஒரு ஜெயத்தை இந்த ஈஸ்டர்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்துல ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்கதரிசனமாய் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். ஆனால் பேதுரு ரெண்டு பேதுரு சாரி ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல சொல்கிறார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். தேவ பிள்ளைகளை, உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, எனக்காக இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று நீங்கள் அவரை நம்பும் பொழுது, உங்களுக்குள்ளே இருக்கிற வியாதிகள் எல்லாம் வெளியேறுகிறது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகள், இந்த மூன்று ஆசீர்வாதத்தை இந்த ஈஸ்டர்ல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஒன்று, மரணத்தின் மீது ஜெயம், மரண பயத்தின் மீது ஜெயம். ரெண்டாவது என்னவென்றால் பிசாசின் மீது ஜெயம். மூன்றாவது வியாதியின் மீது ஜெயம். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக பிதாவை, இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த ஈஸ்டர் நாளில் நம்முடைய ஊழியக்காரன் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களுக்காக மரித்தீர், எங்களுக்காக உயிர் தெழுந்தீர் ஆண்டவரே. உயிர் தெழுந்த கிறிஸ்து எங்களில் வாசமாயிருக்கிறீர். மரித்தேன், இதோ சதா காலங்களில் உயிரோடு இருக்கிறேன் சொன்ன ஆண்டவர் எங்களுக்குள்ளே நீர் வாசமாயிருக்கிறீர். ஆமென். இன்றைக்கு எங்களுக்குள்ளே நீர் உயிர் தெழுந்தவராயிருக்கிறீர். இதோ உம்முடைய உயிர்த்தெழுதலின் ஜீவன் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள் இறங்கட்டும் ஆண்டவரே. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்னீரே. யோவான் பத்து பத்திலே நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொன்னீரே. இப்பொழுது உம்முடைய வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் ஐயா.